Welcome to Teachers Care Academy. அடுத்த வினா, பிரித்தெழுதுக. அழுக்கார் உடையான் கண். ஆப்ஷன் ஏ அழுக்கு கூட்டல் ஆறு கூட்டல் உடையான் கூட்டல் கண். ஆப்ஷன் பி அழுக்காறு கூட்டல் உடையான் கண். ஆப்ஷன் சி அழுக்காறு கூட்டல் உடையான் கூட்டல் கண். ஆப்ஷன் டி அழுக்கு கூட்டல் ஆறு கூட்டல் உடையான் கண். இப்போ விடை வந்து பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ அழுக்கு கூட்டல் ஆறு கூட்டல் உடையான் கூட்டல் கண். இதுதான் சரியான விடை. இங்கே பாருங்க, அழுக்கு இந்த இடத்துல இருக்குங்க இல்லையா, இந்த இடத்துல இக்கு கூட்டல் ஆ, சரிங்களா? இது புணர்ச்சி விதியில இக்கு கூவா மாறும், அதுதான் அழுக்கு. அதாவது வேர்ச்சொல், ஒரு சொல்லுடைய வேர்ச்சொல்லாக வரக்கூடியது. அப்போ அழுக்கு. இந்த ஆறுங்கக்கூடிய சொல்லை நம்ம என்ன பண்ணியிருக்கலாம், இப்படி நம்ம பிரிக்கிறோம். இந்த இடத்துல ரூ அப்படிங்கிறது இந்த இடத்துல உடையான் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல இரு கூட்டல் உ, இதுவும் புணர்ச்சியில் இருங்கிறது ரூவா மாறி இருக்கும். அப்போ இந்த இடத்துல உடையான் அப்படிங்கிறது வரும், கூட்டல் கண் அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான விடை. இப்போ பெரும்பாலும் பிரித்தெழுதுக, அறிஞர் பொருள், இலக்கணம் இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறோமோ அதே தான் கேட்பாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது, சரிங்களா? பெரும்பாலும் இது போன்ற பிரித்தெழுதுக அப்படிங்கிறது நம்ம பாடப்பகுதியில் தேர்வுகளில் கேட்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம புத்தகத்தில் என்ன பண்ணியிருக்கோம், ஒவ்வொரு செய்யுளில் கேட்கக்கூடிய முக்கியமான சொற்களுக்கும் இது மாதிரி நம்ம பிரித்தெழுதுக அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பிரித்து எழுதியிருக்கோம். அடுத்த வினா, உரையாடலை இருவர் நிகழ்த்தும் போது அதற்கேற்ற ஓசை வடிவமாக உள்ள யாப்போசை எது? ஆப்ஷன் ஏ செப்பலோசை, ஆப்ஷன் பி அகவலோசை, ஆப்ஷன் சி துள்ளலோசை, ஆப்ஷன் டி தூங்கலோசை. விடை வந்து பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ செப்பலோசை. சரியா? நம்ம வந்து பார்த்தோம்னா வேறு மொழிகளில் செப்பல், செப்புதல் அப்படின்னாலே சொல்லுதல்னு அர்த்தம். அதாவது ரெண்டு பேர் பேசுறது அந்த இது வந்துடும். நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நான்கு வகை பாக்கள், வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாக்களுக்குமே ஒவ்வொரு ஓசைகள் உண்டு. அந்த ஓசைகள் தான் இந்த நான்கு. அதில் வந்து பார்த்தோம்னா உரையாடலை இருவர் நிகழ்த்தும் போது அதற்கேற்ற ஓசை வடிவமாக உள்ள யாப்போசை அது செப்பலோசை. அதற்கான விடை நம்மளுடைய கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு புத்தகத்தில் பேஜ் நம்பர் நைன்டி டூவில் இருக்குது. அதில் வந்து பாருங்கள், வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா இந்த நான்கு வகையான பாக்களுக்கான ஒரு ஓசை எது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. இதில் பாருங்க, செப்பலோசை அப்படிங்கிறது தான் இருவர் உருவ உரையாடுவது போல் இருக்கிறது. சரிங்களா? ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தோன்னா ஒருவர் பேசுவது போன்ற சொற்பொழிவாற்றுதல் போன்ற ஓசை. சரி, ஒவ்வொரு ஓசைக்குமே ஒவ்வொரு இது கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் பேசுறது மாதிரி பேசிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஓசை இருக்கிறது செப்பலோசை அப்படிங்கக்கூடியது இருக்குது. இது நம்மளுடைய புத்தகத்தில் பேஜ் நம்பர் நைன்டி டூவில் இதற்கான விடையும் இருக்குது. அடுத்த வினா, மலை என்னை அடிக்கடி அழைக்கும். மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன். இத்தொடரில் இவர்வேன் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ ஓடுவேன், ஆப்ஷன் பி ஆடுவேன், ஆப்ஷன் சி ஏறுவேன், ஆப்ஷன் டி சறுக்குவேன். விடை என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி ஏறுவேன் அப்படிங்கிறது தான் இதற்கான விடை. இது நம்ம புத்தகத்தில் எங்கே இருக்குதுன்னா பேஜ் நம்பர் ஹண்ட்ரட். அதில் வந்து பாருங்க, திருவிக்கா திருவிக்காவோட உரையாடல் தான் அந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கும். அந்த இடத்துல இயற்கை தன்னை எப்படி அழைக்கிறது அப்படின்னு திருவிக்கா இயற்கையை ரசித்து சொல்லக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அதில் பாருங்க, மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றும் முற்றும் பார்ப்பேன், மனம் அமைதி எய்தும் என எங்கள் கால தமிழ்த்தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார் இப்படி எழுதியிருக்கிறார் அப்படிங்கக்கூடிய பகுதியில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல மலை மீது இவர்வேன் அப்படிங்கிறது மலை மேலே ஏறுறது. ஏன் ஏறுவேன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இவர்வேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சங்க புலவர்கள் ஒரு பாடலை அது சிறப்பாக கொண்டு வரணும்னா அதுக்கு ஓசை நயம் தேவை, எதுகை மோனையோடு எழுதுறது. சரிங்களா? இப்போ இரண்டாவது இடத்துல என்ன சொல்லுங்க, அமர்வேன் அப்படின்னு இருக்குது. அதுக்கு அமர்வேன் அப்படிங்கிறது போல் இவர்வேன் அப்படிங்கும்போது ரைமிங் வேர்டு. சரிங்களா? அதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல். அப்போ இவர்வேன் அப்படின்னா ஏறுவேன் அப்படிங்கக்கூடிய பொருள். பதினான்காவது வினா, வாழையும் கமுகும் தாழ் குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழ் அடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை நிகழ் திகழ்ந்து தோன்றும். இவ்வடி இடம்பெறும் நூல் எது? Option A Valayapathi, option B Silappatikaram, option C Manimekalai, option D Seevaka Chintamani. இதற்கான விடை வந்து பார்த்தோம்னா ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது தான் இதற்கான விடை. இது நம்மளுடைய கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வு புத்தகத்தில் பேஜ் நம்பர் நைன்டி எயிட்டில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இங்கே பாருங்கள், வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இது எங்கே இருக்குது? சிலப்பதிகாரத்தில் காடுகான் காதை அப்படிங்கக்கூடிய பகுதியில் இதில் அமைஞ்சிருக்கு. சரியா? இது நம்மளுடைய புத்தகத்தில் பேஜ் நம்பர் நைன்டி எயிட்லேயும் இந்த பாடல் வரிகளை நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? வெறுமனே வெறும் பாடல் வரிகளை மட்டும் குடிக்காம அந்த பாடல் இடம்பெறக்கூடிய நூல் என்ன, அதில் இருக்கக்கூடிய பிற செய்திகள் என்னென்ன அப்படிங்கிறது நம்ம புத்தகத்தில் விரிவாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி படிக்கும்போது இதை சார்ந்து வேறு கேள்விலாம் கேட்டாங்க அப்படின்னா நம்ம சீக்கிரமாக எளிமையாக நம்ம பதில் சொல்கிற வகையில் தான் இந்த புத்தகத்தை வந்து நமக்கு தயாரித்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப பயனுள்ள புத்தகம். அடுத்த வினா, சந்தி பிழையற்ற வாக்கியங்களை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ, காற்று பருவ காலங்களில் மேகத்தை கொண்டு வந்து மழையை தருகிறது. ஆப்ஷன் பி, காற்று பருவ காலங்களில் மேகத்தை கொண்டு வந்து மழையை தருகிறது. காற்று வீறு கொண்டு பயணிக்க தொடங்கினால் அதை தடுக்க யாராலும் இயலாது. ஆப்ஷன் டி, காற்று வீறு கொண்டு பயணிக்கத் தொடங்கினால் அதை தடுக்க யாராலும் இயலாது. இதில் சந்திப்பிழை அப்படிங்கிறது என்னென்னா இரண்டு சொற்களுக்கு இடையில் வரக்கூடியது. சரிங்களா? அதாவது வல்லினம் மிகும் மிகாது, அது நம்ம இலக்கணத்தில் ஒரு பகுதியாக இருக்குது. இதில் அந்த மாதிரி எந்த பிழையும் இல்லாமல் இருக்கக்கூடிய வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போது அதில் எது சரியான விடை அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏவும் சிவும் சரி. சரிங்களா? அதாவது ஏ சி சரி. எதை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திப்பிழை அப்படிங்கும்போது இந்த மேகத்தை அப்படிங்கிறோம் இல்லையா, மேகம் கூட்டல் ஐ, ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு. இரண்டாம் வேற்றுமை உருபை அடுத்து வள்ளெழுத்து மிகுந்து வரும். அதனால் இந்த இடத்துல மேகத்தை இக்கு வந்திருக்கு. அதே பாருங்கள், அதே சென்டென்ஸ் தான் ஆப்ஷன் பியில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மேகத்தைங்கிறத கொடுக்கல. சரிங்களா? அப்போ இது சரி. அதே போல் தான் வந்து பாருங்கள், ஆப்ஷன் சிலையும் காற்று வீறு கொண்டு பயணிக்க தொடங்கினால். சரிங்களா? அந்த இடத்துல பயணிக்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல எச்சத்தொடர், அதனை தொடர்ந்து என்னாகும், நமக்கு வள்ளெழுத்து மிகுந்து வரும். அதுபோல் இந்த இடத்துல சரியாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆப்ஷன் டியில் கொடுக்கல. அப்போ விடை ஆப்ஷன் ஏ அண்டு சி. இது நம்ம புத்தகத்தில் எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா பேஜ் நம்பர் பதிமூணு. இதில் மழையை பற்றி சொல்லக்கூடிய ஒன்று. மழை காற்றை தருகிறது. அதை சார்ந்து சொல்லுகின்ற போது பாருங்க, காற்று பருவ காலங்களில் மேகத்தை, நம்ம ஆப்ஷன் ஏல பார்த்தோம் இல்லையா, அந்த மேகத்தை இக்கு கொண்டு வந்து மழையை, இந்த இடத்துல மழை கூட்டல் ஐ, இந்த இடத்துல இரண்டாம் வேற்றுமை உருபு, அதை எடுத்து வல்லெழுத்து மிகுந்து வந்திருக்கு. அப்போ இந்த சென்டென்ஸில் பாருங்கள், இந்த ரெண்டு இடத்துலையுமே வல்ல சந்திப்பிழை அப்படிங்கிறது இல்லாமல் சரியாக கொடுத்துருக்காங்க. அதே தான் நமக்கு ஆப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த சந்திப்பிழை, இலக்கண குறிப்பு, இதை பொறுத்தவரையும் கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே வாக்கியத்தை நம்மளால் தேர்வுலையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ இரண்டாம் வேற்றுமை உருபுனா இந்த பாடப்பகுதியில் மேகத்தைன்னு கொடுத்துருக்காங்க. இதே வேறு இடங்களில் சொல்லணும் புயலை அப்படின்னு கொடுத்துருக்கலாம். சரிங்களா? இப்போ புயல் கூட்டல் ஐ, நம்மளுடைய தேவை என்ன, இரண்டாம் வேற்றுமை உருபை எடுத்து வள்ளெழுத்து மிகுந்து வரும் அப்படிங்கிறது தான் அதுக்கான கான்செப்ட். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா வேறு சொற்கள் வந்தாலுமே அந்த இடத்துல இந்த இடத்துல சரியாக ஒற்று வந்திருக்கா வரலையாங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதனால் இலக்கணத்தை பொறுத்தவரையும் அதே நேரடியான ஆப்ஷன் வந்து நம்ம தேர்வில் கேட்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போதும் நம்மளுடைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றையே நமக்கு தேர்விலையுமே சந்திப்பிழை நீக்கத்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த வினா, விடுபட்ட சொற்களை கண்டறிக. வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் டேஷ் டேஷ் உண்டாம். சரிங்களா? ஆப்ஷன் ஏ அறிவு பெருக்கம், ஆப்ஷன் பி ஆற்றல் பெருக்கம், ஆப்ஷன் சி உணவு பெருக்கம், ஆப்ஷன் டி ஆயுள் பெருக்கம். விடை என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி ஆயுள் பெருக்கம் அப்படிங்கிறது இதற்கான விடை. இது நம்மளுடைய புத்தகத்தில் பேஜ் நம்பர் பதினொன்றில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? எங்கே அப்படின்னு பாருங்கள். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம், ஆயுள் பெருக்கம் உண்டாம். இப்போ அங்கே கேட்டிருக்கக்கூடிய பாடல் வரி நம்ம அப்படியே நம்மளுடைய புத்தகத்திலையும் நம்ம கொடுத்துருக்கோம். இது ஔவையாருடைய பாடல். சரிங்களா? அடுத்த வினா, கூற்று ஒன்று, தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும், தொகாநிலை தொடர் எட்டு வகைப்படும். கூற்று இரண்டு, எழுவாய் தொடர் விழித்தொடர் ஆகிய இரண்டும் தொகாநிலை தொடர் வகையில் அடங்கும். நம்மளுக்கு ஆப்ஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று தவறு, கூற்று இரண்டு சரி. ஆப்ஷன் பி கூற்று ஒன்று இரண்டு சரி. ஆப்ஷன் சி கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. ஆப்ஷன் டி கூற்று ஒன்று இரண்டு தவறு. இதற்கான சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று தவறு, கூற்று இரண்டு சரி. இதில் என்ன தவறு அப்படின்னு பார்த்தோம்னா தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும், அது சரி. தொகாநிலை தொடர் எட்டு வகைப்படும்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. அதாவது தொகாநிலை தொடர் வந்து பார்த்தோம்னா ஒன்பது வகைப்படும். சரிங்களா? இந்த இடத்துல ஒன்பதுங்கிறதுக்கு பதிலாக எட்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதனால் கூற்று ஒன்றுங்கிறது தவறு. எழுவாய் தொடர் விழித்தொடர் இது ரெண்டுமே தொகாநிலை தொடர் தான் வரும். இது நம்ம புத்தகத்தில் வந்து பாருங்க, தொகைநிலை தொடர்கள். தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும் சொன்னாங்க பாருங்க, ஆறு வகை. சரியா? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உம்மை உம உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை அப்படின்னு தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும். ஆனால் பாருங்க, தொகைநிலை தொடர் எத்தனை? ஒன்பது வகைப்படும். ஆனால் நம்மளுக்கு ஆப்ஷன் என்ன கொடுத்துருந்தாங்க? எட்டு வகைப்படும்னு கொடுத்துருந்தாங்க. அதனால தான் அதை நம்ம தப்புன்னு சொன்னோம். அந்த ஒன்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடர், விழித்தொடர், இது ரெண்டுமே என்ன சொன்னாங்க? தொகாநிலை தொடரில் வரும்னு சொன்னாங்க இல்லையா? அதுதான் வந்து ரெண்டுமே இடம்பெற்றிருக்கு. அதனால் ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடை. அதற்கான விடையும் நம்மளுடைய டீச்சர்ஸ் கேர் அகாடமி சார்பாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. பதினெட்டாவது வினா, பொறுத்துக. நூலுடைய பெயர் கொடுத்து அதுக்கான ஆசிரியர் யார் அப்படிங்கிறத நம்ம சரியாக நம்ம தேர்வு செய்யணும். இந்த பக்கம் என்ன கொடுத்துருக்காங்க? பெருமாள் திருமொழி. திருமொழி அப்படின்னு எடுத்துட்டாலே அது வைணவ இலக்கியம். வைணவ இலக்கியம்னு எடுத்துக்கிட்டாலே பன்னிரு ஆழ்வார்களால் எழுதப்பட்ட நூல் தான் அது. அப்போ இதில் இருக்கக்கூடிய ஆழ்வார் பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார். அப்போ பெருமாள் திருமொழி அப்படின்னா அதற்கு ஏக்கு ரெண்டாக இருக்கக்கூடிய குலசேகர ஆழ்வார். ரெண்டாவதாக கொடுத்துருக்கிறது என்னது? காலக்கணிதம். காலக்கணிதம் அப்படிங்கக்கூடிய நூலுடைய ஆசிரியர் கண்ணதாசன். சரிங்களா? அதாவது பிக்கு நான்கு. முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ். முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் எழுதுனது யாரு? குமர குருபரர். மீதம் இருக்கக்கூடியது திருவிளையாடற் புராணம் எழுதுனது பரஞ்சோதி முனிவர். இப்போ பாருங்க, ஆப்ஷன் இதற்கு விடை என்னன்னா ஏக்கு ரெண்டு வந்திருக்கணும். பாருங்க, உங்கள் ஆப்ஷன் ஏ அண்ட் பி ரெண்டுக்குமே ஏக்கு ரெண்டு தான் வந்திருக்கு. அடுத்தது பிக்கு காலக்கணிதங்கிறது நான்கு. பாருங்க, பிக்கு இது ரெண்டுக்குமே நாலு வந்தாச்சு. அடுத்தது சி.
சிக்கு வந்து என்ன வந்திருக்கணும்? ஒன்று வரணும். அதாவது பாருங்கள், இதில் தான் ஒன்று வந்திருக்கு. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடை. பாருங்கள், ஆப்ஷன் டிக்கு த்ரீ. பாருங்கள், ஆப்ஷன் டிக்கு த்ரீ. அப்போ இதற்கான விடை இதுதான். இதே நம்ம இதற்கான விடை நம்மளுடைய Teachers Care Academy சார்பாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டாய தமிழ் மொழி தேர்வுக்கான புத்தகத்தில் எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெருமாள் திருமொழி அப்படிங்கக்கூடிய நூலை பற்றி சொல்லும்போது அதனுடைய ஆசிரியர். சரிங்களா? அதே மாதிரி திருவிளையாடல் புராணம் அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர் அப்படிங்கக்கூடியதை நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்த வினா பொறுத்துக. ஒரு பக்கம் திணை கொடுத்துருக்காங்க, ஒரு பக்கம் அந்த திணையில் இருக்கக்கூடிய மரத்தை பற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி திணை. குறிஞ்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தோம்னா அதற்கான விடையாக வரக்கூடியது எது பார்த்தோன்னா வேங்கை மரம். குறிஞ்சி அப்படின்னாலே அது வேங்கை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முல்லை. முல்லைக்கான மரம் எதுன்னு பார்த்தோம்னா கொன்றை மரம். அடுத்தது மருதம். மருதத்திற்கான மரம் வந்து பார்த்தோம்னா காஞ்சி. அடுத்தது நெய்தல். நெய்தலுக்கான மரம் புன்னை மரம். இப்போ இதே மாதிரி ஆப்ஷனில் இருக்கிறதுக்கான விடை எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி. சி அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா இதற்கான சரியான விடை. இது நம்மளுடைய புத்தகத்தில் பேஜ் நம்பர் எயிட்டி த்ரீல கருப்பொருள், அதாவது ஐந்து திணைக்கான கருப்பொருள் கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்க மரம், ஒவ்வொரு திணைக்கான மரம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்த வினா, அரி என்ற வேர் சொல்லிலிருந்து வினைமுற்றை வினையெச்சத்தை உருவாக்கு. ஆப்ஷன் ஏ அறிந்தார் அறிந்து, ஆப்ஷன் பி அறிந்த அறிந்தவர், ஆப்ஷன் சி அறிதல் அறியா, ஆப்ஷன் டி அறிந்து அறிதல். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா வேர் சொல், அதாவது எந்த சொல்லாக இருந்தாலும் சரி அதுக்கான வேர் சொல் இந்த அரி அப்படிங்கிறது தான். சரிங்களா? இதுலேருந்து எனக்கும் வினை முற்று, அதாவது ஒரு வினை முற்று பெற்றதாக இருக்கணும், அதாவது ஒரு செயல் முற்று பெற்றதாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறது எதுன்னு பார்த்தோம்னா அறிந்தார் அப்படிங்கிறது தான் முற்று பெற்றதாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்தது என்ன இருக்கணும்? வினை எச்சம். அதாவது வினை எச்சம்னா அந்த வே வினை வந்து முற்று பெறாமல் இருக்கணும், அதோட வேறு சொற்கள் வந்து நம்ம சேர்த்தாதான் அது முற்று பெற்றதாக இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா அறிந்து, அறிந்து சென்றார், அறிந்து வந்தார் அப்படின்னு இன்னொரு சொல்ல போட்டால் தான் அது முற்று பெறும். அதனால தான் இது எச்சம், வினை எச்சம். அப்போ இதற்கான விடை ஆப்ஷன் ஏ. பாருங்க, நம்ம வந்து வினை முற்றுத்தொடர், வினை எச்சத்தொடர் அந்த இதில் பார்த்து வினை முற்றுனா என்ன, வினை எச்சம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி விளக்கம் கொடுத்துருப்போம். இலக்கணத்தை பொறுத்தவரையும் அதே எடுத்துக்காட்டு தான் வரும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எழுதுவோம். அடுத்த வினா, தன்னை அறிதல் என்பதிலும் தன்னை உணர்த்துதல் என்பதிலும் முனைப்பாக இருந்தவர் யார்? Option A Pattukkottai Kalyana Sundaram, option B Nagoor Ruby, option C Kannadasan, option D Jayakanthan. விடை வந்து பார்த்தோம்னா ஆப்ஷன் டி ஜெயகாந்தன். இது நம்மளுடைய புத்தகத்தில் பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ்ல இருக்குது. அதில் ஜெயகாந்தனை பற்றின அறிமுகம் அதில் வந்து பாருங்கள், தன்னை அறிதல் என்பதிலும் தன்னை உணர்த்துதல் என்பதிலும் முனைப்பாக இருந்தவர் ஜெயகாந்தன் அப்படிங்கக்கூடிய ப வரியை நம்ம புத்தகத்திலேயே நம்ம கொடுத்துருக்கோம். அதுதான் எக்ஸாமில் நமக்கு கேட்டிருக்காங்க. அடுத்த வினா, தமிழ் மொழியின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வதும் பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டமுமாக இருப்பது எது?
ஆப்ஷன் ஏ தப்பாட்டம், ஆப்ஷன் பி தெருக்கூத்து, ஆப்ஷன் சி சேர்வையாட்டம், ஆப்ஷன் டி புலியாட்டம். விடை வந்து பார்த்தோம்னா ஆப்ஷன் டி புலியாட்டம். இது நம்மளுடைய புத்தகத்தில் வந்து பாருங்கள், பேஜ் நம்பர் ஃபார்ட்டி. அதில் வந்து பார்த்தோன்னா புலியாட்டம் அப்படிங்கிறத பற்றின டெஃபினேஷனை வந்து நம்ம கொடுத்துருப்போம். அதில் பாருங்கள், தமிழ் மக்களுடைய வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டம். இது பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டங்களில் புலியாட்டமும் ஒன்று அப்படிங்கிறத நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்கோம். அடுத்த வினா, எழில் முதல்வன் எழுதிய நூல்களில் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். ஆப்ஷன் ஏ இனிக்கும் நினைவுகள், ஆப்ஷன் பி யாதுமாகி, ஆப்ஷன் சி எங்கும் எங்கெங்கும் காணினும், ஆப்ஷன் டி புதிய உரைநடை. விடை ஆப்ஷன் டி புதிய உரைநடை அப்படிங்கிறது தான். இது நம்ம பாடப்பகுதியில் வந்து பாருங்கள், பேஜ் நம்பர் நைன்டி எயிட்டில் எழில் முதல்வனை பற்றி ஒரு அறிமுகம் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் வந்து பாருங்கள், புதிய உரைநடை என்னும் இலக்கிய திறனாய்வு நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழுக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. இந்த வினா வந்து பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்திருக்கக்கூடிய தேர்வுலையும் இந்த வினா வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. அடுத்த வினா, கேட்ட பாடல் இச்சொல் எந்த தொடரை சேர்ந்தது? ஆப்ஷன் ஏ வினைமுற்று தொடர், ஆப்ஷன் பி வினையெச்ச தொடர், ஆப்ஷன் சி வேற்றுமை தொடர், ஆப்ஷன் டி பெயரெச்ச தொடர். விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பெயரெச்ச தொடர். பாருங்க, நம்மளுடைய புத்தகத்தில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி நைனில் இந்த வினாவும் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தோம்னா இந்த வினாவை, அதாவது எழுபத்தி எட்டாவது வினாவை இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க இந்த பெயரெச்சத்தில். அதில் பாருங்கள், முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர். பாருங்க, கேட்ட பாடல். எப்பயுமே இலக்கண குறிப்பை பொறுத்தவரையும் அதே எடுத்துக்காட்டு வராது. சில இடங்கள்ல நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்கக்கூடிய அதே எடுத்துக்காட்டையே நம்ம தேர்வுலையும் நம்ம கேட்டிருக்காங்க. கேட்ட பாடல் அப்படிங்கிறது பெயரெச்ச தொடர். அடுத்த வினா, சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் யார்? ஆப்ஷன் ஏ மு Varadarasanar, option B V Kalyana Sundaranar, option C Annadurai, option D Mu Karunanidhi. விடை ஆப்ஷன் ஏ மு வரதராசனார். இது நம்மளுடைய புத்தகத்தில் பேஜ் நம்பர் ஒன் not ஒன்ல அதில் வந்து பாருங்க, சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்ய மு வரதராசனார் தம் நாட்டுப்பற்று என்னும் கட்டுரை தொகுப்பில் சொல்லியிருக்காருங்க. அப்போ மு வரதராசனை பற்றி சொல்லும்போது அவர் சொன்ன இந்த சொற்கள் பெரும்பாலும் இது மாதிரி அவரை பற்றி அறிமுகமாக சொல்கிற சொற்கள் அப்படியே நமக்கு தேர்வுக்கு வந்து எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நம்ம டீச்சர்ஸ் கேர் அகாடமி சார்பாக தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புத்தகத்தில் எது மாதிரி கேட்டிருக்காங்களோ அதையே நமக்கு வந்து வினாவில் கேட்டிருக்கிறது வந்து பார்த்தோம்னா மிக சிறப்பு. அப்போ உங்களுக்கு தேர்வுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் இந்த புத்தகம் இருக்கும். அடுத்த வினா, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அழியல். ஆப்ஷன் ஏ நுனியில் சுருங்கிய காய் டேஷ் ஆகும்.
ஆப்ஷன் பி சுருங்கிய பழம் டேஸ் ஆகும். ஆப்ஷன் சி குழுகுழுத்த பழம் டேஸ் ஆகும். அடு ஆப்ஷன் டி சூட்டினால் பழுத்த பிஞ்சு டேஷ் ஆகும். விடை வந்து பாருங்க, ஆப்ஷன் சி குழுகுழுத்த பழம் அழியல் ஆகும். இது பாருங்க, நம்மளுடைய புத்தகத்தில் பேஜ் நம்பர் நான்கு. அதில் கெட்டுப்போன காய்க்கும் கனிக்கும் தாவரத்திற்கேற்ப வழங்கும் சொற்கள் அப்படிங்கக்கூடிய பகுதியில் பாருங்க, அழியல் அப்படின்னா என்னென்னு நம்ம கொடுத்துருக்கோம். அழியல்னா குழுகுழுத்த பழம் அப்படிங்கிறது தான் நமக்கு தேர்வில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்த வினா பொறுத்துக. சொல், அந்த சொல்லுக்கான பொருள் ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ சேக்கை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா படுக்கை அப்படின்னு பொருள். யாக்கை அப்படின்னா உடல் அப்படின்னு அர்த்தம். பிணைத்து அப்படின்னா கட்டி அப்படின்னு அர்த்தம். வாய்ந்த அப்படின்னு பார்த்தோம்னா பயனுள்ள அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ இதே மாதிரி ஆப்ஷன் எங்கே கொடுத்துருக்காங்க? ஏக்கு வந்து மூன்று, அதாவது ஆப்ஷன் ஏலையும் கொடுத்துருக்காங்க, சிலையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பிக்கு வந்து பார்த்தோம்னா நான்கு வரணும். அப்போ பிக்கு நான்கு, சிலையும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது சிக்கு வந்து என்னது? ஒன்று. சிக்கு வந்து ஒன்று அப்படிங்கும்போது ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான விடை. நம்ம புத்தகத்தில் பாருங்கள், பேஜ் நம்பர் இரநூத்தி பதினாலில் அந்த சொல்லும் பொருளும் அப்படிங்கக்கூடிய பகுதியிலேயே நம்மளுக்கு கேட்டிருக்கக்கூடிய நான்கு, அந்த சேக்கை, யாக்கை, பிணித்து, வாய்ந்த அப்படின்னு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய நாலு சொல்லியுமே அப்படியே நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, தேர்வுலையும் பொறுத்துகையில் நமக்கு கேட்டிருக்காங்க. இருபத்தி எட்டாவது வினா, சரியான இணையை தேர்வு செய்க. ஓசுனர் ஓவியர், பாசவர் வெற்றிலை விற்போர், காருகர் எண்ணெய் விற்போர், மண்ணீட்டாளர் நெய்பவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் பி, அவர் தான் பாசவர் அப்படிங்கிறது தான் வெற்றிலை விற்போர் அப்படிங்கிறது தான் சரியான இணை. மீதி இருக்கக்கூடியது எல்லாமே தவறு. இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, நம்மளுடைய டீச்சர்ஸ் கேர் அகாடமி சார்பாக கொடுத்துருக்கக்கூடிய இந்த புத்தகத்தில் பேஜ் நம்பர் இரநூத்தி ஆறில் சொல்லும் பொருளும் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அந்த சொல்லுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறது. இப்போ நம்ம தேர்வுக்கு என்னென்ன கொடுத்துருந்தாங்க? ஓசுனர்னு கொடுத்துருந்தாங்க. ஓசுனருக்கு என்ன கொடுத்துருந்தாங்க? ஓவியர்னு கொடுத்துருந்தாங்க. அதாவது ஓசுனர்னா எண்ணெய் விற்போர், சரியா? மண்ணிட்டாளர் அதுக்கு என்ன கொடுத்துருந்தாங்க? நெய்பவர்னு கொடுத்துருந்தோம். அப்போ இங்கே மண்ணிட்டாளர்னா சிற்பி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது என்னது? பாசவர் அப்படிங்கிறது தான் வெற்றிலை விற்போர், இதுதான் சரி. அடுத்தது என்ன கொடுத்தாங்க? காருகர். காருனா இங்கே எண்ணெய் விற்போர்னு இருக்குது. இங்கே காருனர்னு என்னது? நெய்பவர், சரிங்களா? அப்போ மீதியெல்லாம் தப்பு. அப்போ இந்த பாசவர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. இது வந்து பார்த்தோம்னா இதுவும் இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த எக்ஸாம்லேயும் இதை வந்து பொறுத்துகையில் கேள்வி கேட்டிருக்காங்க. அதையும் நம்ம பாருங்கள் மையப்படுத்தி இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அதே தான் இப்போ இருக்கக்கூடிய எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. இருபத்தி ஒன்பதாவது வினா, தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது எது? ஆப்ஷன் ஏ சண்பகம், ஆப்ஷன் பி பிரம்ம கமலம், ஆப்ஷன் சி குறிஞ்சி, ஆப்ஷன் டி மூங்கில். விடை ஆப்ஷன் டி மூங்கில் அப்படிங்கிறது தான். பாருங்க, அது நம்ம புத்தகத்தில் பேஜ் நம்பர் நூற்றி முப்பதாவது பக்கம். அதில் வந்து பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு முறை பூப்பது செண்பகம், ஆண்டிற்கு ஒரு முறை மலர்வது பிரம்ம கமலம், பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது குறிஞ்சி, தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது மூங்கில் கொடுத்துருக்காங்களா? அதாவது இந்த மூங்கில் அப்படிங்கிறது நூற்றி இருபது வருஷத்துக்கு ஒரு முறை மலருமா. சரிங்களா? ஒரு ஜென்ரேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா இப்போ தான் ஆயுட்காலம் குறைஞ்சி போச்சு. முன்னெல்லாம் வந்து நூறு நூற்றி இருபது வயது வரையும் வாழ்ந்தவர்கள் உண்டு. அப்போ நூற்றி இருபதுங்கிறது ஒருத்தர் ஒரு மனிதனுடைய ஒரு ஆயுட்காலமாக வச்சுருந்தாங்க, ஒரு ஜென்ரேஷன். அப்போ ஒரு ஜென்ரேஷன் அப்படிங்கும்போது அந்த ஒரு தலைமுறைக்கு ஒரு முறை மட்டும், நூற்றி இருபது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் மலரக்கூடியது மூங்கில். இது நம்மளுடைய புத்தகத்தில் நூற்றி முப்பதாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. இறுதி வினா, வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன் என கூறியவர் யார்? ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? Option A Einstein, Einstein, B Stephen Hawking, option C Sir C V Raman, option D Thomas Alva Edison. விடை வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் பி ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படிங்கக்கூடியவர். இது நம்மளுடைய புத்தகத்தில் பேஜ் நம்பர் நூற்றி பதினான்காவது பக்கத்தில் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படிங்கக்கூடியவருடைய சொல்லெல்லாம் வந்து என்ன பண்ணுங்க, மேற்கோளாக கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன், அதன் மூலம் மனித இனம் தொடர வழி வகுப்பேன் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காங்கிறது நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்கோம். இதுவரையும் வந்து பார்த்தோம்னா இந்த தேர்வில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய முப்பது வினாக்களுக்கான விடையுமே நம்ம புத்தகத்தில் இருந்தது அப்படிங்கிறத இதுவரையும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த எக்ஸாமுக்கு பயனுள்ள பல வகையில் பயன்படக்கூடிய இந்த புத்தகம் இப்போது அமேசான்லேயும் நமக்கு கிடைக்குது. அமேசானில் வந்து பார்த்தோன்னா கிடைக்குது. அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தோம்னா கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெறும் அமேசானில் மட்டும்தான் வாங்கணும்னு இல்லை, இது வந்து நேரடியாகவும், அதாவது டீச்சர்ஸ் கேர் அகாடமி சார்பாக அவங்கக்கிட்டேயே வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், நேரடியாக இந்த புத்தகம் சார்ந்த சந்தேகத்தையோ இல்லை வாங்குறதா இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் வாங்கலாம். அப்படி நீங்கள் இந்த புத்தகம் வாங்குறதுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் இது. இந்த எண்ணில் உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் கேட்டுக்கலாம், இல்லை உங்கள் புத்தகத்தை நேரடியாகவும் நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். இப்படி நீங்கள் டீச்சர்ஸ் கேர் அகாடமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக இந்த எண்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் புத்தகத்தை வாங்கும்போது உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு உண்டு. சரிங்களா? இப்போ அமேசானில் வாங்குறத விட நேரடியாக நீங்கள் இவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. பல தேர்வுகள் எழுதுவதற்கு ரொம்ப பயனுள்ள ஒரு புத்தகமாக இது இருக்குது. அதை இதுவரையும் நம்ம பார்த்த ஆன்சரை நம்ம பார்த்ததுலேயும் அவங்க அதில் கொடுத்துருக்கக்கூடிய முறையிலையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஒரு நல்ல அரிய வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பல தேர்வுகள் எழுதி நீங்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சரிங்களா? இத்துடன் முடிகிறது. நன்றி, வணக்கம்.